அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய அறுபடை வீடுகள்லேயே கடற்கரையில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் பார்த்தோம்னா நாழிக்கிணற்று ஒரு தனிச்சிறப்புன்னே சொல்லலாம். அதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையிலையும் பிற ஐந்துமே மலை கோயிலாக அமைஞ்சிருக்குங்க. நூற்றி முப்பது அடி உயரம் கொண்ட இந்த கோவிலில் கோபுரம் பார்த்தோம்னா ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைச்சிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தான் பழந்தமிழ் இலக்கியங்களையே சேசை என குறிப்பிட்டிருக்காங்க. இந்து கடவுளாக இருக்கக்கூடிய முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக போற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் பழமையான கோவில்னு சொல்லலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ள இந்த கோவில் பார்த்திங்கன்னா சென்னையில் இருந்து ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சங்க இலக்கியங்களையும் சிலப்பதிகாரத்திலுமே குறிப்பிட்டுள்ள இந்த கோவில் பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகள் வரையே பழமை கொண்டதாக கருதப்படுது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில் தான் இது. இந்த கோவிலில் அமைந்துள்ள இடம் வந்து திருச்சிற்றலவாய் என அழைக்கப்பட்டிருக்குது. இந்த கோவிலுடைய வரலாறு பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவர்கள் வந்து தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காரு. அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவனுமே தன் நெற்றி கண்ணில இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கியிருக்காரு. அதிலிருந்து முருகப்பெருமானை தோன்றிருக்காரு. பின்னாடி தான் சிவபெருமானின் கட்டளை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்திருக்காராம். இந்த வேளையில தான் முருகப்பெருமானம் தரிசனம் மேடி தேவர்களுடைய குருவாக இருக்கக்கூடிய வியாழ பகவானும் இந்த தலத்துக்கு வந்து தவம் இருந்திருக்காரு. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமானும் இவ்விடத்துல தங்கியிருக்காராம். அவர் மூலமாகத்தான் அரக்கர்களுடைய வரலாற்றையும் தெரிந்து கொண்டிருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா தனது படை தளபதியாக இருக்கக்கூடிய வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பியிருக்காரு. ஆனா அவன் கேட்கவில்லை. பின்புமே முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார்காரு. வியாழ பகவானோ முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த ஆலயத்திலேயே எழுந்தருளுபடி வேண்டிக் கொண்டிருக்காரு. அதன்படியே தான் முருகனுமே இங்கே தங்கியிருக்காரு. பின்புதான் வியாழ பகவானோ விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பினாராம். முருகனும் சூரனை வென்று பெற்று ஆட்கொண்டதாலே இவர் பார்த்தோம்னா ஜெயந்திநாதர் என அழைக்கப்பட்டிருக்காங்க. பிற்காலத்துல தான் இந்த பெயர் வந்து செந்தில்நாதர்னு மருவியிருக்குது. தலமுமே திரு ஜெயந்திபுரனும் அழைத்திருக்காங்க. பின்னர் தான் திருச்செந்தூராக மாறி இருக்குது.
திருச்செந்தூர்ல சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் தான் நாழிக்கிணறுன்னே சொல்லலாங்க. திருச்செந்தூர்ல கடலுக்கு அருகில நாழிக்கிணறு தீர்த்தம் எத்தனை சிறப்புகள்னு தெரிஞ்சுக்க போறோம். திருச்செந்தூர்ல கந்த புஷ்கரின்னு அழைக்கப்படுது நாழிக்கிணறு மட்டுமே பக்தர்கள் நீராடிய பின்னர் தான் கடலை குடித்து முருகனை தரிசிக்கின்றாங்க. திருச்செந்தூர்ல காயத்ரி மந்திரத்துல இருபத்தேழு எழுத்துக்கள் தீர்த்தமாக இருக்குதாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளே இரண்டாம் படை வீடாக தான் பக்தர்களால் போற்றப்படக்கூடிய திருச்செந்தூர்ல காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நாலு எழுத்துக்களுமே இந்த தலத்துல தீர்த்தமாக இருப்பதாக சொல்லப்படுது. இவற்றில் பார்த்தீங்கன்னா கந்த புஷ்கரணி நாழி கிணற்று மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி வராங்க. கோயிலுக்கு தெற்கே தான் நாழி கிணறு இருக்குது. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக ஒரு சதுர அடி பரப்பு தான் ஏழு அடி ஆழமும் உள்ள தீ இந்த தீர்த்தத்தை உவர்ப்பு அற்ற நன்னீராக திகழ்துன்னே சொல்லலாங்க. சமுத்திர கரையோரம் இப்படி இனிய நீராக அமைந்திருப்பது கந்த பெருமானுடைய அருளினால் தான் சொல்ல முடியும். இதில் நீராடுபவங்க சகல நலன்களையும் பெறுவாங்க. கடற்கரையில அமைந்திருந்த சில தீர்த்த கிணறுகளை மணல் மூடி தூ தூர்ந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த தீர்த்த கட்டங்களை குறிப்பிடும் கல்வெட்டுகளும் மறைந்து விட்டதாக சொல்றாங்க. தேவர்களுக்குமே அசுரர்களுக்குமே இடையே ஆறு நாட்கள் கடுமையான போர் நடைபெற்றிருக்குது. அசுர படைகள் வீழ்த்த பின்னர் தான் சூரபத்மன் மாமரமாக உருமாறியிருக்காரு. முருகப்பெருமானும் தனது வேலினாலே மாமரத்தை இரண்டாக பிளந்திருக்காரு. மாமரத்துல ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொன்று தான் மயிலாக மாறியிருக்குது. இதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா முருகனும் சேவல் கொடியோட மயில் வாகனத்தோடு காட்சி புரிந்திருக்காரு. சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பு தான் தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்பட்டிருக்குது. முருகனும் தனது வேலால கிணற்று ஒன்றினை உருவாக்கியிருக்காரு. அக்கிணற்று தான் இந்த நாழி கிணறுன்னு அழைக்கப்படுதுங்க. பதினாலு அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான நாழி கிணற்றுல நீர் உப்பாக தான் கரி கருகிய நிறத்துல இருக்கும். இந்த கிணற்றுல உள்ளே மற்றொரு கிணறு இருக்குது. ஒரு அடி மட்டுமே உள்ள இந்த கிணற்றுல பார்த்தீங்கன்னா நீர் தெளிவாகவும் மிகவும் சுவையானதாக இருக்குது. ஒரே கிணற்று பகுதியில இருவேறு சுவை கொண்ட கிணறு அமைந்து அதிசயத்துல அதிசயம்னு சொல்லலாம். இந்த ஆலயத்தை சுற்றி அமைந்துள்ள இருபத்தி நாலு தீர்த்தங்கள் என்ன என்பதை நாம தெரிஞ்சுக்க போறோம். முகராம்ப தீர்த்தம். இதுல மூழ்குவோர் கந்த கடவுளுடைய கருளை அமுதத்தை பருகுவாங்களாம். தெய்வானை தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல மூழ்குவோர் ஆடை அணிகலன், போஜனம், தாம்பூலம், பரிமளம், பட்டு, பூ, அமளி என்கின்ற இன்பத்தை பெறுவாங்களா. அடுத்ததாக இருக்கக்கூடிய வள்ளி தீர்த்தம். இந்த தீர்த்தம் ஒருமையுள்ளத்துடன் பிரணவ சொரூபமாய் பிரகாசிக்கின்ற கந்த பெருமானின் திருவடி தாமரையை தியானிக்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. லட்சுமி தீர்த்தம் பார்த்தீங்கன்னா மூழ்குவோருக்கு குபேரனுடன் அடைவதற்குரிய செல்வங்களை பெறுவாங்களாம். சித்தர் தீர்த்தம் பார்த்தோம்னா காமம், வெகுளி, மயக்கம் எனும் முக்குற்றங்களையுமே நீக்கி முக்திக்கு தடையாகிய உடல் உலக பைசாஸ் என்கின்ற பகைகளை விலகி முக்தி வழியை நட செய்யுமாம்.
திக்கு பலர்க தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கங்கை, யமுனை, காவேரி முதலிய தீர்த்தங்கள் கொடுக்கும் பலனை தரக்கூடியதாக இருக்குது. சாவித்திரி தீர்த்தம் பார்த்தீங்கன்னா பிரம்மாதி தேவர்களுக்குமே காண்பதற்கு அரிய உமாதேவியின் பொன்னடிகளை பூஜித்த பலன் கிடைக்குமா. சரஸ்வதி தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சகல ஆகம புராணங்களையும் அறிய தகுந்த அறிவை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக இருக்கக்கூடியதா ஐராவ தீர்த்தம். சந்திர பாதகை முதலிய நதிகளை நீராடிய பலனை பெறக்கூடியதாக இருக்குது. வைரவ தீர்த்தம் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தத்துல நீராடியோருக்கு பல புண்ணிய நதிகளை மூழ்கி அடையும் பலனை பெற முடியும். துர்கை தீர்த்தம்னு பார்த்தோம்னா சகல துன்பங்களையும் நீக்கி நன்மை கிட்டும். ஞான தீர்த்தம் பார்த்தீங்கன்னா இறைவனை பரவுவோருக்கு பரவுவதற்கு நினைத்தோருக்கும் நன்மை கொடுத்தருளுமா. அடுத்ததாக வரக்கூடியதுதான் சத்திய தீர்த்தம். களவு, கண்ணுண்டல், குறுநித்தை, அகங்காரம், காமம், பகை, சோம்பல், பாதகம், அபிபாதகம், மகா பாதகம் ஆகியவற்றிலிருந்து நீக்கி சித்தத்தை நன்னெறியில நிற்க செய்ய உதவுது. தர்ம தீர்த்தம் பார்த்தோம்னா தேவமிர்தமாகிய மங்கள கரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. முனிவர் தீர்த்தம் வந்து மூழ்குவோர் ஜெகதர்ச்சன கண்ட பலனை பெறுவாங்க. தேவ தீர்த்தம்னா காமம், குரோதம், லோபம், மோகம் போன்ற ஆறு குற்றங்களையும் நீக்கி ஞானம் அமுதத்தை அள் அளிக்குது. பாவநாச தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சாபங்களை விளக்கியும் அனைத்து புண்ணியத்துக்கான பலன்களையும் அளிக்கக்கூடியதாக இருக்குது. கந்த புஷ்கரணி தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர சடாதரனுடைய திருவடியை ம முடிமிசை சூடும் மேன்மையை பெற்றுத்தருது. கங்கா தீர்த்தம் வந்து முக்திக்கு ஏதுவாய் பிறவி கடலை கடக்க செய்யும் தெப்பம் போன்று இருக்குதாம். சேது தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சகல பாதங்களிலிருந்து நீக்கி நன்மைகளை கொடுத்தருளக்கூடியதாக இருக்குது. கந்தமான தீர்த்தம் வந்து மூழ்குவோருக்கு பாவங்களை போக்கி பரிசுத்தத்தை தரவல்லது. மதுரி தீர்த்தம்னா மூழ்குவோருக்கு அன்னையை போன்று ஆசிர்வதித்து அதிலுடன் பன்மடங்கு அதிகமாக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இறுதியாக வரக்கூடியதான் தென்புட தீர்த்தம். இதில் ஒரு தரம் மூழ்கி எழுந்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்தவர்களுக்கு இன்மை மறுமையும் சிறந்து விளங்க செந்திலாண்டவனே திருவருக்கருத்தவர்களும் பாதத்தை கொடுத்தருள்வாராம். தமிழகத்தில் இருக்க முருகனுக்குரிய பல தலங்கள் இருந்தாலும் கூட குறிப்பிட்ட ஆறு தலங்கள் தான் படை வீடுகளாக கருதி வழிபட்டு வராங்க. போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்க இடம் தான் படை வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமானும் படைகளுடன் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர். திருமணத்தடை உள்ளவங்களும் இத்தல இறைவனிடம் வேண்டிக்கொள்ள நல்ல வரன் அமையணும் நம்பிக்கைன்னு இந்து சமய மக்களிடம் இருக்குதுங்க. சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தல், வஸ்திரம் அணிவிப்பது, நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். திருச்செந்தூர் முருகனுக்கு தினமுமே பார்த்தீங்கன்னா ஒன்பது காலை பூஜை நடைபெறுது. இப்பூஜைகளின் போதுதான் சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்த பொரி, அதிரசம், தேன்குழல், ஆப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை என விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைக்கப்படுது. கங்கை பூஜை பார்த்தோம்னா தினமுமே உச்சக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேல தாளத்தோடு சென்று கடல்ல கரைக்கிறாங்க. இதனை தான் கங்கை பூஜைன்னு சொல்லுவாங்க. இங்குள்ள சரவண பொய்கையில தான் ஆறு தாமரை மலர்களை முருகன் ஆறு குழந்தைகளாக வா தவள நடுவே கார்த்திகை பெண்கள் இருக்கும் சிற்பம் வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோவில் நாழிக்கிணற்றில் சிறப்புகளை நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகள் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.